ஹலோ ஃபர்ஸ்ட், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Finally ஒரு ஹாப்பியான நியூஸ். நம்மளுடைய சுவாமியை வந்து இன்ஸ்டாகிராமில் டேக் பண்ண முடியாது. பட் இப்போ 2 நாளைக்கு முன்னாடியிலேருந்து அவரை டேக் பண்ண முடியும். இந்த அப்டேட்டை நேற்றே கொடுக்கணுன்ட்டு இருந்தேன், சாரி டிலே ஆயிடுச்சு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அவரை வந்து இவ்வளோ நாள் டேக் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு டேக் பண்ணியிருப்பேன். இப்போ சுவாமியோட ஐடியை போட்டு அவரை டேக் பண்ணோம்னா தான் அவர் பார்க்க முடியலன்னா ஹேஷ்டேக்கில் தான் போட முடியும். இருந்தாலும் இந்த ஸ்டோரியில் அவர் பார்க்குறது அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு விஷயம் தான். இப்போ ஸ்டோரியில் நம்ம அவரை டேக் பண்ணி பார்க்க வைக்கலாம். ஸோ அந்த ஒரு விஷயம் லக்ஷ்மி பிரியாவுக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்துகிட்ருக்கு. பட் இருந்தாலும் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா லக்ஷ்மி பிரியா ஒரு விஷயத்தை ஆஃப் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்மள யார் யாரெல்லாம் டேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை போய் இந்த இடத்துல இன்ஸ்டாகிராமில் போய் பார்க்கலாம் இல்லையா. அதே 2 டேஸ்க்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் தன்னை யார் டேக் பண்ணாலும் டேக் பண்ண முடியும், ஆனால் டேக் பண்ணால் நம்ம போய் பார்க்க முடியாது. அப்படி ஒரு ஆப்ஷனை ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா இப்போது நம்மளுடைய ஆலியா மனசாக இருக்காங்க இல்லையா, அவங்களும் அப்படி தான். 2020லேயே அவங்கள அந்த மாதிரி டேக் பண்ணுறத நம்ம போய் யாரெல்லாம் அவங்கள என்ன பண்ணியிருக்காங்க டேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்க முடியாது. ஓவராலாகவே எல்லாரும் பண்ணியிருக்கிறத இந்த இடத்துல, அதாவது இது டேக் ஃபீட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது அப்படி ஒரு விஷயத்தை பார்க்க முடியும். இது பிரியா பவானி சங்கருமே 2021லேயே அவங்கள யாரெல்லாம் அவங்கள டேக் பண்ணியிருக்காங்களோ அதை போய் நம்ம பார்க்க முடியாது. இப்போ இந்த ஒரு விஷயத்தில் என்ன ப்ளஸ் அப்படின்னா, இப்போ எங்கேயோ அவங்க ஒரு ஷூட்டிங்கில் ஏதோ ஒரு இடத்துல அவங்க ஒரு அப்டேட் எடுத்திருக்காங்கன்னா யாரோ ஒருத்தர் அவங்கள டேக் பண்ணியிருக்காங்களே, ஹை இவங்க கூட இவங்க ஃபோட்டோ எடுத்திருக்காங்களா அப்படின்னு இந்த டேக் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது அந்த டேக் மூலமாக லக்ஷ்மி பிரியாவுக்கு மட்டும்தான் தெரியும், ஆடியன்ஸ்க்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு விஷயத்த ஆஃப் பண்ணியிருக்காங்க. பட் டேக் பண்ண முடியும், ஆனால் யார் டேக் பண்ணியிருக்காங்கங்கிறத நம்ம இந்த இதில் ஈஸியாக போய் பார்க்கலாம்ல. இந்த விஷயத்த ஆஃப் பண்ணியிருக்காங்க. இது வந்து பர்மனெண்ட்டாகவும் இருக்கலாம், டெம்பரரியாகவும் இருக்கலாம். பட் சுவாமியை டேக் பண்ண முடியும். ஸோ பர்த்டேக்கு வந்து சுவாமியை வந்து எல்லாருமே டேக் பண்ணி சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அவருடைய முடிவில் மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். கண்டிப்பாக இதுவும் கடந்து போகும். எல்லா விஷயங்களுமே ஒரு சில காலகட்டங்களில் மாறும். லக்ஷ்மி பிரியா பற்றி தான் எனக்கு தெரியல, இது வந்து நிறைய செலிப்ரிட்டிஸே இப்படி ஆஃப் பண்ணிடுவாங்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம். ஏன்னா தேவையில்லாமல் நிறைய இடத்துல அவங்கள பிடிச்சி பிடிச்சி டேக் பண்ணும்போது அந்த ஃபீல்டில் எல்லாரும் யார் யார் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான். பட் அவங்க வந்து உங்களை நீங்கள் டேக் பண்ணுறத பார்ப்பாங்க, அது லைக் பண்ணுறது அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். பட் என்ன இப்போ நானே அவங்களோட அப்டேட்ஸ்லாம் பார்க்கணுன்னா இப்போ வழி இல்லாமல் போயிடுச்சு இப்படிங்கிற ஒரு விஷயம் தான். எனிவேஸ் இந்த அப்டேட் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் தரும். ஸோ டேக்கை நம்மளுடைய தலைவர் ஆன் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது தான் உங்களுடைய கருத்துக்கா ஸ்டுடியோ.